ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அதிரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் செய்கிறோம். ஃபஸ்ட்டு ப பச்சரிசி ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ எடுத்தாச்சு. ரெண்டு கிலோ பச்சரிசி எடுத்து நல்லா கழுவணும். நல்லா கழுவி அலசி அதை க நல்லா எடுத்துக்கணும். கழுவி கழுவி எடுத்து உணர்த்தி வச்சுக்கணும். அரிசியை எடுத்துட்டோம்னா வச்சுக்கோங்க, நல்லா உரசி எடுத்து வச்சுக்கணும் அரிசியை. அதுக்கப்புறம் அதை மாவை அரைக்கணும். மிக்சியில் போட்டு கொஞ்சம் மாவு அரைச்சி வெல்லம் அதுக்கு ஒரு கிலோ எடுத்துக்கணும். ரெண்டு கிலோ பச்சரிசிக்கு ஒரு கிலோ வெல்லம் எடுத்துட்டு மாவை நல்லா அதை பிறகு அமுக்கி வைக்கணுங்க. அரைச்சி முடித்தோடனே மாவை ஈரப்பதம் இருக்கணும், அதுக்கெல்லாம் அமுக்கி வைக்கணும். அது மாவை மாவை அமுக்கி வச்சுட்டு வெல்லத்தை அதுக்கப்புறம் ரெடி பண்ணணும். அது நம்ம மாவு இது போல் நம்ம மாவை மிக்சியில் வச்சு பதமாக அடித்து வச்சுக்கணும். கொஞ்சம் நர நர நைஸாக அரைச்சி வச்சுக்கணும் சலிச்சு. அதே போல் வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சிக்கணும். அதை பாருங்கள், தண்ணியை ஊற்றி கரைச்சி எடுத்துக்கணும். காசெல்லாம் கொஞ்சம் திப்பிலாம் வரும், அது கொஞ்சம் மண்ணு கிண்ணு இருக்கிற போல் இருக்கும். அதனால் நம்ம கரைச்சி அதை வந்து எடுத்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அது நல்லா கரைச்சி அப்புறம் காசணும். அதை காசணும்னா ஒரு தண்ணியில் விட்டு பார்த்தா தெரியும் நம்மளுக்கு கொஞ்சம் பதம் எப்படி இருக்குன்ட்டு. தொட்டு பார்த்தா நம்மளுக்கு தனியாக வரும் கட்டியாக. அது அந்த பதத்துக்கு வந்த பிறகு எள், தேவையான எள் போட்டுக்க வேண்டியது தான். நம்ம ஏலக்காய்லாம் நம்ம மாவு அரைக்க பார்த்தா மாவு கூட போட்டாச்சு. அதனால் இப்போ எள் போட்டு மாவு போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு கிண்டிக்கினே இருக்கணும். ஒரே முட்டை போடாத, போட்டு போட்டு ஒரு லைட்டாக கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா பாவு கூட அது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இது தீபாவளிக்காக நம்ம வீட்டில் தீபாவளிக்காக இப்போ அதிரசம் செய்கிறோம். அதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட வேண்டியதான். நம்ம ஓவராக போடக்கூடாது. போட்டுட்டோம் கிண்டிட்டோம்னா இப்போ பதமாக வந்து போச்சு. இது வந்து நம்ம ஒரு நாள் வைக்கணும். இது நம்ம ஆல்ரெடி ஒரு நாள் வைக்கணும். நல்லா க கட்டி கட்டியாக இல்லாத மாவு இல்லாத க நம்ம கிண்டி நல்லா கிண்டி வச்சிங்கன்னா தான் நம்மளுக்கு அது நல்லாயிருக்கும். அதுபோல் கட்டி கிண்டியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் நல்லா காய வச்சு, இது எண்ணெய் பாக்கெட்டு இது, அதாவது இலையில தான் தட்டினா தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். தட்டி போடணும். இலையில தட்டினோம்னா நம்மளுக்கு வந்து அது நல்லா சாஃப்ட்னஸ் வரும், ஒட்டாது. எண்ணெய் தடவி போடணும். இப்போ இலை பரிசனத்துக்கு இல்லாதனால அந்த எண்ணெய் கவரே வந்து கி திருவி கிழிச்சிட்டு அதில் போடுறோம் நம்ம வெள்ளை கவராக. அதனால் கொஞ்சம் ஒட்டாமல் வருது. இலை போட்டால் நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும், சாப்பிட்டா நைஸாக இருக்கும். நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா பதமாக திருப்பி திருப்பி விடணும். ஒரே சைடில் விடக்கூடாது, திருப்பி விடணும். திருப்பி விட்டோம்னா நம்மளுக்கு அதுக்கு பதம் கிடைக்கும். எந்த மெத்தடில் வரணுமோ அது போல் வரும். அது வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து எடுத்து பாருங்கள், நல்லா பைசாக வந்த பிறகு அதை எடுத்து அழுத்திடணும். அழுத்தினா தான் அது வந்து எண்ணெய் வந்து வடியும். இல்லைன்னா எண்ணெய் அதிகமாக குடிக்கும், ஒரு மாதிரி திகட்டுன போல் ஆகிடும். இப்போலாம் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு பதமான இது கிடச்சிருச்சு.